அதுக்கப்புறம் தீர்க்கஞ்சாயுர் யசஸ்ச திரிபுவன விதித்தம் பாபமார்காத் விரக்தி. ரெண்டு பிரார்த்தனை. முதல் பிரார்த்தனை, ரெண்டாவது பிரார்த்தனை என்ன? தீர்க்கஞ்சாயுர் யசஸ்ச திரிபுவன விதித்தம். மூணாவது பாபமார்காத் விரக்திம். தீர்க்கன் ஆயுர்ஹு யசஸ்ச திரிபுவன விதித்தம். தீர்க்கமான ஆயுஷ். சந்தியாவந்தனம் பண்ணறச்சையும் சமிதாதானம் பண்ண பிரம்மச்சாரி வேண்டறதே இதுதான். மயி மேதாம் மயி பிரஜாம் மயி அக்னிஸ்தேஜோ ததாது மயி மேதாம் மயி பிரஜாம் மயி இந்திரியம் ததாது மயி மேதாம் மயி பிரஜாம்னு விஸ்தாரமா இது எல்லாத்தையும் வேண்டுவான். ஏன்னா தீர்க்கமான ஆயுஷ் இருந்த பட்சத்துல தான் இவன் நிறைய அனுஷ்டானத்தை பண்ணலாம். நிறைய அனுஷ்டானத்தை பண்ணா என்ன ஆகும்னா இவனுக்கு நிறைய யசஸ் கிடைக்கும். யசஸ்னா லோகத்துல இருக்கக்கூடிய யசஸ் இல்ல, யசஸ் லோகத்துல நம்மளுக்கு கடையக்கூடியது கீர்த்தின்னு பேர். நம்ம நாலு பேர் நம்ம நாலு இடத்துக்கு போனா புகழறா, ஏதோ பெரிய படிச்சிருக்கோம்னு எல்லாம் சொல்றா, அதுக்கெல்லாம் பேரு கீர்த்தின்னு பேர். யசஸ் எதுனா தர்ம காரியத்தினால பண்ணக்கூடிய ஒரு நல்ல பேர் வருமே, அது வெளியில தெரியவே தெரியாது, இவன் கிட்டே இருக்கும். இது அவனுக்குள்ள இருக்கக்கூடிய பேங்க் அக்கவுண்ட் மாதிரி அது பத்திரமா வச்சுட்டு இருப்பான். அது இப்போ அவனுக்கு மூணு லோகத்திலையும் அவனை காப்பாத்தும். அது மூணு லோகத்திலையும் அது காப்பாத்தும். எப்போனா இவன் விகிதமான கர்மாவை விடாம பக்தி ஸ்ரத்தையா பண்ணா அந்த கிளாஸ் இருக்கு. அதை விட்டு அது ஒரு இப்போ ஒரு புதுசா ஒண்ணு வந்திருக்கே, இப்போ ஸ்ராத்தம் பண்ணணுங்கிறது இவனுக்கு விகித கர்மா. ஸ்ராத்தம் பண்ண மாட்டேன், நான் அநாத குழந்தைகளுக்கு போய் சாப்பாடு போடுறேன், அது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா இவனுக்கு விகித கர்மா ஸ்ராத்தம் பண்ணறது. அநாதாசிரம குழந்தைகளுக்கு சாதம் போடாதுங்கன்னு சொல்ல வரல, ஆனா விகித கர்மாவை பண்ணினதுக்கு அப்புறம் நீ அந்த கர்மாவை பண்ணுப்பா, அதை யாரும் உன்னை தடுக்கல. ஆனா உனக்கு நீ சோம்பேறித்தனத்தினால நீ வந்து பைசாவை எங்கேயோ செலவழிக்கணுங்கிற ஒரு மனசுல வச்சுண்டு நீ விகித கர்மாவை பண்ணாம எதையோ ஒரு நெப்பத்தை காட்டி, நான் அநாத குழந்தைகள நெப்பத்தை காட்டி அவளுக்கு நான் சாதம் போடுறேன், ஏழு ஏழுக்கு நான் புஸ்தகமும் பெண்ணியும் கொடுக்கறேன், இது மாதிரி எல்லாம் சொன்னா என்னன்னா முட்டாள்தனம். ஏன்னா இவன் புத்தி வந்து வேதம் விகித்தி இருக்கிற கர்மால ஸ்திரமா இல்லை. ஸ்திரமா இல்லாத பட்சத்துலதான் இவன் வந்து கொடுத்திருக்கிற வேலையில இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆபீஸ்ல ஒரு மனுஷன், ஒரு கிளர்க் இருக்கான், ஒரு பியூன் இருக்கான், அவனுக்கு ஒரு வேலையை மேனேஜர் யாரோ ஒருத்தர் கொடுக்கறா, அவன் தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், என்னெல்லாமோ சொல்லுவான், இப்படியும் பண்ணலாம் அப்படியும் பண்ணலாம். ஏன்னா இவனுக்கு வேலை கம்மியானும். அது மாதிரி இவனுக்கு விகித கர்மாவை பண்ணாம இருக்கிறதுனால இவன் என்னென்ன சொல்லுவான், நான் கோவிலுக்கு போய் ஒரு பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ண வைக்க போறேன். ஏன்னா இவன் சந்தியாவந்தனம் பண்ணல. இப்போ விகித கர்மாவை பண்ணாம இருந்தா எந்த கர்மாவுக்கும் நீங்க பண்ணறதுக்கு அதிகாரியா ஆகவே மாட்டேன்.
அசுச்சிஹி அனர்ஹா சர்வ கர்மசூன்னு சாஸ்திரம் சொல்லுறது. சோ சந்தியாவந்தனாதி கர்மாக்கள் எந்தெந்த ஆசிரமத்துக்கு எந்தெந்த கர்மா இருக்கோ அந்தந்த ஆசிரமத்துக்கு தகுந்த கர்மாவை இவன் பண்ணணும். இப்போ பண்ணறதுக்கு புத்தி ஸ்திரமா இல்லைன்னா அந்த புத்தி ஸ்திரமா இருக்கிற மாதிரி பண்ணி கொடு அம்மான்னு கேட்கறான். கர்ம சுவாத்மோச்சிதேஷு ஸ்திரதர திஷணா. இப்போ கர்மாவை பண்ணறதுக்கு ஸ்திரமான புத்தி இருக்கு, ஆனா உடம்புல சக்தி இல்லை, என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன இப்போ நிறைய எனக்கு கர்மாவை பண்ணணும், எனக்கு சோமயாகம் மாதிரி பெரிய யாகங்கள் எல்லாம் பண்ணணும், 15 நாளைக்கு யாகம் அதெல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்கு. ஆனா என்னால உடம்பே முடியல, நான் ஏந்துண்டா எனக்கு ஜுரம் வருது, படுத்துண்டா இருமல் வருதுங்கிற ஒரு கண்டிஷன் இருந்துடுத்துனா இவ என்ன கஷ்டப்படுவா? அதனால ஆச்சாரியால் அதையும் சேர்த்து சொல்றார், தீர்க்கஞ்சாயுஹு தேக தார்டியம், தேகமும் தார்டியமா இருக்கட்டும்மா. எந்த தேகத்தை தார்டியமா இருந்துதான் இந்த கர்மாவை பண்ணறதுக்கு அனுகூலத்துக்கு தான் தேக தார்டியமே தவிர நான் உலகத்துல அது என்னோட தேகம் தார்டியமா இருக்குன்னு 4 பேருக்கு காட்டிக்கிறதுக்கு இல்லை. தேகம் தார்டியமா இருக்கு, நல்ல கர்மாவை பண்ணறதுக்கு புத்தியும் இருக்கு, ஆனா ஆயுஷ் இல்லைன்னா இவன் கர்மாவை பண்ணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன இப்பதான் பிரம்மச்சாரி, கொஞ்ச நாள் தான் கர்ம உபநயனம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் சந்தியாவந்தனம் வேத எல்லாத்தையும் கத்துன்னு இருக்கான். பெரிய யாக யஜ்ஞங்கள் எல்லாம் அக்னிஹோத்ரியா பண்ணணும், அதுக்குள்ள ஆயுஷ் முடிஞ்சுடுத்துனா ஜீவனமே வியர்த்தமா போயிடும். அதனால ஆச்சாரியால் எல்லாத்தையும் பாருங்க எவ்வளோ சூக்ஷ்மமா ஆச்சாரியால் கவனிச்சு கவனிச்சு போடுறார். தீர்க்கஞ்சாயுஹு இதெல்லாம் பண்ணியும் சத்துவமா இருக்கக்கூடிய புத்தி இல்லைன்னா பண்ண பாப்பம் வந்து பண்ண புண்ணிய கர்மா வந்து போயிடும். எல்லாம் இப்படி நல்ல கர்மாவை பண்ணி வந்தவாளை அவமானிச்சு அனுப்பிச்சா எப்படி இருக்கும்? நல்ல ஒரு பெரிய கர்மாவை பண்றேள், ஏகாதச ருத்ராபிஷேகங்கள் எல்லாம் பண்றேள், அந்த கர்மாவை பண்ண வந்த வட்டூக்கள் எல்லாரையும் அவமானம் படுத்தி அனுப்பினா எப்படி இருக்கும்? அப்படி இருக்காம சாத்விகமா அவ எல்லாரையும் பரமேஸ்வர ஸ்வரூபாளா பார்த்து, இப்ப எப்படி இன்னைக்கு ஆராதனை நடந்த பட்சத்துல வந்தவா எல்லாரும் ஆச்சாரியாளோட ரூபம்னு நம்ம பார்த்து எப்படி நமஸ்காரம் பண்றோமோ அது மாதிரி வரவா எல்லாரையும் பரமேஸ்வரனோட ரூபம்னு பார்த்து அப்படி இருந்தா என்ன ஆகும்னா இவனுக்கு யசஸ் நல்லா கிடைக்கும். சாத்விகமா இருக்கக்கூடிய யசஸ், அந்த யசஸையும் இவன் நல்லா தாரணம் பண்ணணும். ஏன்னா யசஸ் சிலப்போ வந்துருச்சுன்னா யசஸே கீர்த்தியா மாறிடும். யசஸ் கீர்த்தியா ஆயிடுச்சுன்னா கீர்த்தி உலகத்துல இருக்கிறவா எல்லாம் இவனை புகழ ஆரம்பிச்சிருவா. உலகத்துல இருக்கிறவா எல்லாம் இவனை புகழ ஆரம்பிச்சாள்னா இவன் விகித கர்மாவை விட்டுருவான்.
ஏன்னா இவனுக்கு நிறைய பேர் புகழறா, இவன் ஃபங்க்ஷன் மேல ஃபங்க்ஷன், இன்டர்வியூ மேல இன்டர்வியூ எல்லாரும் கூப்பிடுறா, இவனுக்கு ஸ்வதர்மம் பண்ணறதுக்கு சமயம் போயிடும். அப்படி இல்லாம எங்க குருநாதர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், எப்படி இருக்கணும் ஒரு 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 பிரம்மச்சாரியோ இல்ல ஒரு ஒருத்தனோ ஒரு முமுட்சுவோ எப்படி இருக்கணும்னு கேட்டா, இன்னும் ஒரு காய் மரத்துல இருந்ததுன்னா அதுவும் பச்சையா இருந்து இலையும் பச்சையா இருந்ததுன்னா எப்படி காய் இருக்கிறதே இலையில மரத்துல தெரியாதோ அது மாதிரி ஒரு பிரம்மச்சாரி இருந்து போயிடணும். அவன் என்ன வேலை பண்றான், என்ன கர்மா பண்றான், என்ன அனுஷ்டானம் பண்றாங்கிறது அதை பரப்பிண்டே இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா யசஸ் இவனுக்கு நல்லா கிடைக்கும். அந்த யசஸ் என்ன பண்ணும்னா இவனை மூணு லோகத்திலையும் இவன் பண்ண சத்கர்மானால காப்பாத்தும். அதான் இங்க சொல்றா, தீர்க்கஞ்சாயுர் யச.